வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடந்தபோது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குன்னம் சட்டமன்ற தொகுதியில் பொன்பரப்பி என்னும் இடத்தில் தலித் மக்களை வாக்களிக்க விடாமல் தடுத்து வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டதோடு கள்ள ஓட்டு போட்டு தலித் மக்களுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக தேர்தல் நடத்தும் அதிகாரி அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் ஏப்ரல் 18ஆம் தேதியே புகார் கொடுத்தோம். வன்முறை வெறியாட்டம் தொடர்பான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 200க்கும் மேற்பட்ட தலித்துகள் வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அந்த குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில் மட்டும் மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். ஆனால் தேர்தல் நடத்தும் அதிகாரி மற்றும் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் 58வது பிரிவின்படி வாக்குச்சாவடிக்கு உள்ளே எந்த வன்முறையும் நிகழவில்லை என்கிற அந்த பிரிவின்படி மறுவாக்குப்பதிவு நடத்த இயலாது என்று மறுப்பு தெரிவித்து விட்டார். இந்த நிலையில் தலைமை தேர்தல் அலுவலர் திரு சாகு அவர்களை இன்று நேரிலே சந்தித்து விசிகா சார்பில் கோரிக்கை மனு விடுத்திருக்கிறோம். அந்த கிராமத்தில் வாக்களிக்க இயலாத தலித் மக்கள் தனித்தனியே விண்ணப்பம் அளித்திருக்கிறார்கள். நான் வாக்களிக்க சென்றபோது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சிலர் வாக்களிக்க விடாமல் எங்களை தடுத்தார்கள், அச்சுறுத்தினார்கள். அதனால் வாக்களிக்க இயலாமல் போய்விட்டது. வாக்களிக்கும் கடமையை நிறைவேற்ற விடாமல் தடுத்து விட்டார்கள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஒவ்வொரு வாக்காளரும் வாக்களிக்கும் கடமையை நிறைவேற்ற வேண்டும். எனவே நான் வாக்களிப்பதற்கு அங்கே மீண்டும் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என தனித்தனியே விண்ணப்பம் தந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 95 பேர் அளித்த தனிநபர் விண்ணப்பங்களை இன்று தலைமை தேர்தல் அலுவலர் அவர்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம். பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் 57வது பிரிவின்படி வாக்குச்சாவடிக்கு வெளியே வன்முறை நடந்தால் அந்த வன்முறையின் மூலம் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டால் அங்கே மறுவாக்குப்பதிவு நடத்தலாம், நடத்த வேண்டும் என்று அந்த பிரிவு கூறுகிறது. எனவே அந்த பிரிவின்படி மறுவாக்குப்பதிவு நடத்த ஆணையிட வேண்டும் என்று தலைமை தேர்தல் அலுவலரிடத்தில் நாங்கள் முறையிட்டிருக்கிறோம். அதனை பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார்.
வன்முறைக்கு வழக்கு.